Hello friends, Nee Naan Kaadhal upcoming எபிசோட்டுக்காக செம சூப்பரான எமோஷனல் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோட தேதி 17 to 21 பிப்ரவரின்னு போட்டிருக்காங்க. ப்ரோமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் இருக்காங்க, அபி வராங்க. ராகவ் ரொம்ப ஆசையோடு அபியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அபி கொஞ்சம் அப்படி நவரும்போது பார்த்தா பின்னாடி அந்த மதுங்கிற ஒரு பொண்ணு, ஏற்கனவே ராகவ் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா, லவ் பண்ணாங்க, ஆக்சிடென்ட்டில் இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த பொண்ணு நிற்கிறாங்க. அவங்கள பார்த்ததுமே ராகவ் அப்படியே அதிர்ச்சி ஆகிறாரு. அபி இருந்துக்கிட்டு நீங்கள் ஆக்சிடென்ட்டில் இறந்து போனதாக சொன்ன மது வந்து உயிரோட தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மது பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் ராகவ் வந்துட்டு, நீ ஆக்சிடென்ட்டில் இறந்து போயிட்டேன்னு சொன்னாங்களே, ஏன் இப்படிலாம் பண்ண, இப்போ எப்படி வந்த அப்படி இப்படின்னு கேட்டுட்டு, நீ உயிரோடு இருக்கிறது தெரியாமல் நான் அபியை அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நீங்கள் அபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டது எனக்கு சந்தோஷம் தான் மது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சந்தோஷம் தான் ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு மது சொல்லிட்டு உங்களை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன்னு சொல்லி மது அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் அபி வேகமாக போய் மதுவோட கையை பிடிச்சி, நீங்கள் எங்கேயும் போவானா, நீங்கள் இனிமேல் இங்கேயே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ராகவ் இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த சதித்திட்டம் கூட கண்டிப்பாக பார்த்தோம்னா மென்டல் குரூப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ப்ரொமோவில் அடுத்து பரபரப்பான திருப்பங்களுடன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா மகாநதியிலையும் இதே மாதிரி தான் ஓடுது. இப்போ நீ நான் காதலையும் இதே மாதிரி ஒரு விஷயம் தான் ஓடிட்டு இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.